நம்முடைய ஆண்டவர் மகிமையான தேவன், சுகமளிக்கும் தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த நாளில நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படி நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். வேதத்தை திறந்து கொள்வோம். யோசுவா 6ஆம் அதிகாரம் முதல் வசனம் நம்ம வாசிக்க கேட்கலாம். யோசுவா 6:1.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை.
ஆமேன். இன்னும் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்போஸ்தலர் 16:24.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான்.
ஆமேன். இங்க பார்க்கிறோம், ரெண்டு வசனம் வாசிக்க சொன்னேன். ஒன்று, எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கிறோம், பவுல் சீலாவும் அடைக்கப்பட்டிருந்தார்கள், சிறைச்சாலைக்குள்ளே அடைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த ரெண்டு குரூப்புக்கும் முன்னாடி ஒரு வாசல் இருந்தது, அந்த வாசல் அடைக்கப்பட்டிருந்தது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆனா நம்ம எல்லாருக்கும் ரிசல்ட் தெரியும். அடைக்கப்பட்டிருந்த எரிகோ இடிந்து விழுந்தது. அவர்கள் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே, கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்து தங்களுடைய சுதந்திர பாகத்தை அவர்கள் அனுபவிக்க முடியாதபடிக்குதான் இந்த எரிகோ தடையாக அடைக்கப்பட்டிருந்தது. அந்த தடைகளை கர்த்தர் உடைத்து போட்டு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டினார். அப்போஸ்தலர்ல பார்க்கும் பொழுது பவுல் சீலாவும் தேவனுடைய ஊழியத்தை செய்தது நிமித்தம் இனி அவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று அவர்களுக்காக வாசல் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கர்த்தர் அவர்களுக்காக ஒரு வாசலை திறந்தார். சிறைச்சாலை கதவு அடைக்கப்பட்டிருந்ததை தானாக திறக்க பண்ணி அவர்களுக்கு ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறந்தார். எந்த மக்கள் எந்த இடத்துல அவர்கள் அடைக்கப்பட்டு இனி இயேசுவை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே இடத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு வாசல் திறந்தது. பிரியமானவர்களே, இந்த ரெண்டு சம்பவத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு முன்பாக ஆண்டவருக்காக வாழ விடாதபடிக்கு ஒரு வாசல் அடைக்கப்பட்டிருக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிற தேவன். ஆமென். நீங்க சொல்லுங்க, எனக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா வாசல்களையும் கர்த்தர் திறக்கிறவர், திறக்கிறவர். சொல்லுங்க, சொல்லிட்டே இருங்க. எனக்காக என்னுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற வாசல்களை கர்த்தர் திறக்கிறவர். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும், அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும், அடைக்கப்பட்ட வழி திறக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது சமுத்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கும். அவர்கள் முன்னேற விடாதபடிக்கு, அவர்கள் பார்வோன் சேனைக்கு தப்ப விடாதபடிக்கு சமுத்திரம் அவர்களை அடைத்து போட்டது. ஆனால் கர்த்தருடைய கரம் அந்த வலிய சமுத்திரத்துல பாதையை உண்டாக்கியது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஜெபிக்க போற ஆண்டவர் எங்களுக்காக தடைகளை உடைக்கிறவர், அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிறவர், எங்களுக்காக அனுகூலமான வாசல்களை திறக்கிறவர், பாதைகளை உண்டாக்குறவர் நீரப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இதே போல பல விதங்கள்ல தடைகள் இருக்கலாம். கர்த்தரை ஆராதிக்க தடை, கர்த்தரை பற்றி சொல்ல தடை, கர்த்தருக்காக வாழ தடை ஒரு பக்கம், ஜெபிக்க கூட நிறைய பேர் குடும்பங்கள்ல தடைகள் இன்னொரு பக்கம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள தடைகள் மற்றொரு பக்கம். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பொருளாதார வாசல்களை சுதந்திரிக்க தடைகள், குடும்பத்தின் ஆசீர்வாதங்கள், சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதங்கள், எதிர்கால ஆசீர்வாதங்கள், இவை எல்லாவற்றையும் அனுபவிக்க தடைகள். இப்படிப்பட்ட தடைகளின் மத்தியில நீங்க இருக்கிறீங்களா? நம்ம ஆண்டவர் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கிறவர், அனுகூலமான வாசல்களை திறக்கிறவர். இப்ப நம்ம எல்லாம் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ண போறோம். நீங்க என்ன நிலைமையில அடைக்கப்பட்டிருக்கீங்க? எந்தெந்த காரியங்கள் உங்களை அடைத்திருக்கிறது? இப்ப ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்க போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தடையாக இருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக ராஜா. அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துல எனக்கு ஒரு வாசல் திறக்காதா, எனக்கு ஒரு அனுகூலமான கதவு திறக்காதா, இந்த தடைகளை நான் எப்படி தாண்டி செல்ல போகிறேன் தெரியலையே என்று பாரத்தோடு இருக்கிறாங்களோ, அந்த காரியத்துல அந்த தடைகளில ஒரு அற்புதத்தை செய்து உடைத்து போட்டு தகர்த்து போட்டு நம்முடைய பிள்ளைகளுக்காக பாதைகளை செவ்வைப்படுத்துவீராக ராஜா, செவ்வைப்படுத்துவீராக ராஜா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லா அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும் ஐயா. அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படட்டும் ஐயா. இவர்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா ஆண்டவரே கோட்டைகள் உடைக்கப்படட்டும், சிறைச்சாலை கதவுகள் உடைக்கப்படட்டும், அனுகூலமான வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒருவேளை கூடாத காரியமாய் இருந்தாலும் சமுத்திரமாய் இருந்தாலும் அதிலும் ஒரு வழியை உண்டாக்கி தடைகளை தகர்த்து போட்டு உம்முடைய பிள்ளைகள் தாண்டி செல்ல, கிருபையாய் தப்பி செல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுப்பீராக.
எங்கள் ஜெபங்களை கேட்டு பொருளாதார தடைகள் மாறட்டும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறட்டும், சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதத்தில் இருக்கிற தடைகள் மாறட்டும், வேலைகள் கிடைக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், ஆவிக்குரிய தடைகள் மாறட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்,
தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே.
ஆமேன். ஹல்லேலூயா. நமக்கு குறித்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கும்படி கர்த்தர் தடைகளை உடைக்கிறவர். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை, நமக்கு தெரிந்த வசனம், அதை நம்ம வாசிக்க கேட்கலாமா? யோபு 9:10.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆமேன். அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். ஆமேன். அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் அதிசயங்களை செய்கிறவர். எப்படிப்பட்ட அதிசயம், எப்படிப்பட்ட அற்புதம் தெரியுமா? நம்ம ஆராய்ந்து பார்த்தா கூட இது எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியாது, ஆனா அதை நடத்தி காட்டுவார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள், யோசபாத் எல்லாரும் வனாந்திரத்துல போகும் பொழுது மிருக ஜீவன்கள், யுத்த வீரர்கள் எல்லாருக்குமே குடிக்க தண்ணி இல்லாமல் இருந்தது. மூன்று நாள் அவர்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த பள்ளத்தாக்குல, அந்த வனாந்திர பாதையில கர்த்தர் தண்ணீரை உண்டாக்கினார். ஆமென். தண்ணீர் புறப்பட்டு வரும்படி செய்தார். மிருக ஜீவன்கள் எல்லாரும், மனுஷர்கள் எல்லாரும் அதை குடிக்கும்படி கிருபை பாராட்டினார். ஆனா அது எப்படி வந்துச்சு அவங்களுக்கு தெரியல. காற்று இருந்தா பரவாயில்ல, மேகம் இருந்தா பரவாயில்ல, மழை இருந்தா பரவாயில்ல, தண்ணி வரும். ஆனா மழையும் இல்ல, காற்றும் இல்ல, அது எப்படி தண்ணி வரும்? ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். அது அவருடைய பார்வையில அற்ப காரியம். எனக்கு இப்போ ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு நாள் ரொம்ப வேதனையோடு கூட நான் நம்முடைய பிரேயர் சென்டர் முன்னாடி ராத்திரி நேரத்துல ஒரு 9 மணி 10 மணி இருக்கும். என்னுடைய இருதயத்துல ஒரு பிரச்சனை, வேதனை. அதோடு கூட நான் நடந்து நடந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது என்னுடைய வாயில வந்து ஒரு பாடல் வந்தது. அதாவது மழையாக பொழிந்திடுமே, மழையாக பொழிந்திடுமே, பனி போல என்னை நனைத்திடுமேங்கிற ஒரு பாட்டு. அதை பாடி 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 ஆண்டவரை நான் துதித்து கொண்டே இருந்தேன். அப்ப துதிச்சுட்டே இருக்கும்போது, ஆண்டவரே இப்போ அந்த பாட்டு பாடுறேன், மழையாக என்னை நனைத்திடுமேன்னு நான் பாடுறேன், இப்ப மழை வந்தா நல்லா இருக்குமே அப்படிதான் சும்மாதான் அப்படி நான் சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சேன். ஒரு 2-3 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா மழை வந்துருச்சு. சூழ்நிலையே இல்லை, ஆனா மழை வந்துருச்சு. அந்த மழை வந்து ஒரு 3 நிமிஷம் தான் நின்னுச்சு. அப்படி அதுல நான் வந்து நனைஞ்சேன், லிட்ரலா அப்படியே நான் நனைஞ்சேன். ஏன்னா சின்ன சின்ன தூறல் தான் மழை தூறல். நான் பாடின மாதிரியே மழையாக வந்து பனியாக என்ன நனைத்திடுமேன்னு நான் சொன்ன போது அது அப்படியே லிட்ரலா வந்து, அப்ப நான் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல நின்றுச்சு. நான் அப்ப ஆண்டவரிடத்துல கேட்டேன், ஆண்டவரே நான் வந்து இது சும்மா தான் கேட்டேன், சும்மா கேட்கறதுக்குள்ள இந்த மழையை கொண்டு வர உங்களால முடியுமானால் இன்னைக்கு நான் இருக்கிற இந்த பிரச்சனையில எனக்கு ஒரு அதிசயம் செய்ய, அற்புதம் செய்ய உங்களால முடியும். இது மனுஷர் பார்வையில கூடாத காரியம், என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப வேதனைக்குரிய காரியம். ஆனா நீங்க அற்புதம் செய்ய முடியும், ஏன்னா நீங்க என் கூட இருக்கிறீங்க. இப்போ நினைச்ச நேரத்துல மழையே கொண்டு வர முடியுமானால் நீர் அற்புதங்களை செய்கிறவர் என்று நான் விசுவாசத்தோடு கர்த்தரை துதித்தேன். கர்த்தர் அற்புதங்களை செய்தார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட நீங்க ரொம்ப வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு அற்புதங்களை செய்ய போகிறார். நம்ம எல்லாம் ஜெபிக்கலாமா? ஒரு சகோதரி மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க இல்லையா, சாட்சி சொன்னாங்க இல்லையா, 10 வருடமாக குழந்தை இல்ல, ஒரு அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இன்னைக்கு நீங்க எந்தெந்த அற்புதங்களுக்காக எதிர்பார்த்திருக்கிறீங்களோ இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே, இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா, ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவனே ஆண்டவரே, காற்றை காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் சொன்னீங்களே, இது அற்ப காரியம் சொன்னீங்களே, அப்படிப்பட்ட அதிசயங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யுங்க அப்பா. திருமண தடைகள் மாறுவதாக, குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக, சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, குடும்பத்திலே சமாதானம் உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகளை எதிர்பார்க்கிற நேரத்திலே கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க அப்பா. எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவனை, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் அது எதுவானாலும் அந்த அற்புதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து முடிப்பீராக. ஆச்சரியமாய் நடத்துங்க ஐயா, அதிசயங்களை காண பண்ணுங்க ஐயா. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும், உன்னதத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும், பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும், கற்பங்களுக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி ஆசீர்வதிப்பீராக.
அற்புதங்களை காண பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
மழைக்காக காத்திருக்கும் பயிர் போல நான் காத்திருப்பேன். கீழ்காற்று வீசுமென்று ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தேன். மழையாக இறங்கணுமே, என்னை முழுதும் நனைக்கணுமே. மழையாக இறங்கணுமே, என்னை முழுதும். என் அன்பே, என் உயிரே, என் அன்பே, என் உயிரே.
நாம் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாம். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறது போல அவர் எனக்காக குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். ஹல்லேலூயா. சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடலாம்.
கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் எல்லாம் கூடுமே.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
எல்லாம் கூடுமே.
என் தேவனால்,
என் தேவனால் எல்லாம் கூடுமே.
சொல்வோமா?
என் தேவனால் எல்லாம் கூடுமே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம்.
யெகோவா நிசி என்னோடு இருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஒரு பாளையம் இறங்கினாலும், நமக்கு விரோதமாக யுத்தம் எழும்பினாலும் அவர் என்னோடு இருக்கிறார்.
எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம். என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே.
விசுவாசத்தோடு சொல்வோமா?
தேவனால் ஜெயம் எடுப்பேனே, என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே, என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன், என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே.